வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தங்கத்தின் விலை மிகப்பெரிய அளவில் கிடுகிடுன்னு உயர்ந்துக்கிட்டே இருக்கு. இது எந்த உச்சத்துக்கு போகும், எதனால இந்த இந்த உயர்வு ஏற்படுது அப்படிங்கிறத பற்றியான ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய மார்க்கெட் நிலவரத்தை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பத்து கிராம் தங்கம் உலக மார்க்கெட்டில் நாலாயிரத்தி நூறு டாலரை தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஏன் வந்து இப்போ அதுவும் ட்ரம்ப் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தங்கத்தின் விலை மிகப்பெரிய அளவில் உயர்ந்துக்கிட்டே போகுது. அதாவது மிகப்பெரிய உச்சம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எட்டு கிராம் தங்கம் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் இந்திய ரூபாய் மதிப்புல வருது. பத்து கிராம் தங்கம்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. இதுல செய்கூலி சேதாரம்லாம் இல்லாம மார்க்கெட் ரேட் நம்ம சொல்றது. ஸோ ஒரு பவுனு தங்கம் வந்து ஒரு லட்ச ரூபாய் தாண்டி இன்றைய நிலைமைக்கு போனது அப்படிங்கிறது மிகவும் ஒரு துரதிர்ஷ்டம். ஆனால் வந்து தங்கம் ஏற்கனவே வாங்கி வைத்திருப்பவர்கள், தங்கத்தில் முதலீடு செய்தவர்களுக்கு இது வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணம். இன்னைக்கு உலக அளவில் வந்து மிகப்பெரிய ஒரு தங்க சேமிப்பு வச்சிருக்கிற நாடு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா. நம்பர் ஒன் வந்து, அதாவது அரசாங்க ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவும் முதலிடத்திலையும், இரண்டாவது இடத்துல வந்து சைனா, மூன்றாவது இடத்துல வந்து இந்தியா இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்த தங்க ஸ்டாக் மக்களுடைய சேமிப்பையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் முதலிடத்துல இருக்கு. அதாவது இந்திய மக்கள்கிட்ட இருக்கிற தங்கத்தின் அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா three point eight trillion U S D அளவிலான தங்க தங்க தங்கத்தை வந்து மக்கள் வந்து தன்னுடைய சொந்த தேவை தேவைகளுக்காக இந்தியாவில் சேமிச்சு வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேர்ல்டுலேயே தங்க சேமிப்பு அதிகமாக, அதாவது சங்க தங்க பயன்பாடுன்னே நம்ம சொல்லலாம், வச்சிருக்கிற நாடு வந்து இந்தியா. இன்னைக்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அதாவது இந்தியாவினுடைய மொத்த ஜிடிபி குரோத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உலக பொருளாதாரத்துல இந்தியா வந்து நான்காவது இடத்துல கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் செவன் ட்ரில்லியன் யூஎஸ்டியோட நான்காவது இடத்துல இருக்குது. மக்கள் சேமிச்சு வச்சிருக்க தங்கத்தின் அளவு பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் எயிட் ட்ரில்லியன் அளவுக்குள்ள இருக்கு. ஸோ பார்த்துக்கிடுங்க, இந்தியாவினுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியை விட அதிகமாக தங்கத்தின் சேமிப்பு வந்து மக்கள்கிட்ட இருக்கு. இந்த அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டு கன்சியூமர் இருக்கக்கூடிய நாடு தான் வந்து தங்கம் நாடு தான் வந்து இந்தியா. இது ஒரு வகையில இன்றைய காலகட்டத்துக்கு இந்தியாவுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு செயலாக கருதுறாங்க. வரலாற்று ரீதியாகவே வந்து இந்திய மக்கள் வந்து தங்கத்தை வந்து சேமிச்சு வைக்கக்கூடிய பழக்கமுடையவர்கள். தங்கத்தின் முதலீடு செய்யறது அப்படிங்கிறது இந்தியர்களுடைய ஹேபிட் அது.
ஸோ உலக நாடுகளில் சைனாவும் இந்தியாவும் வந்து உலக மார்க்கெட்டில் தங்கத்தை டன்னு கணக்கில் வாங்கி குவிச்சுக்கிட்டே இருக்காங்க. சைனா வந்து மிகப்பெரிய அளவில் தங்கத்தை தங்க குவியலை வந்து கொண்டாந்து சைனாவில் சேமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு போட்டியாக இந்தியாவும் என்ன பண்ணுறாங்க, இந்திய ரிசர்வ் வங்கியும் தங்கத்தை வந்து மிகப்பெரிய அளவில் ரிசர்வ் பேங்கோட ஸ்டாக்ல வந்து சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து மெயினாக ஏன் அப்படின்னா, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்ற பிறகு டாலரினுடைய மதிப்பு வந்து பலவீனம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. டாலர் வந்து எந்த நேரத்திலையும் விழலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாகிட்டே இருக்கிறதுனால ம இப்போ வந்து உலக அதாவது கண் உலக நாடுகளும் சரி, அரசாங்கங்களும் சரி, மக்களுமே சரி, அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தில் முதலீடு பண்ணுறாங்க. முதல்ல ஷேர் மார்க்கெட்டில் வந்து முதலீடு பண்ணிக்கிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து கோல்டு பிஸ்கட்டாக வாங்கி சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து இன்னைக்கு உலக மார்க்கெட்டும் சரி, டாலரும் சரி மிகப்பெரிய அளவிலான ஒரு பலவீனத்தை அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதில் வந்து டாலருடைய மதிப்பு மிக மோசமான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்குது தற்சமயத்துக்கு. இது வந்து எப்போ வந்து படுபாதாளத்துக்கு விழுகும் அப்படிங்கிற ஒரு இது சூழ்நிலை தெரியாத அளவுக்கான ஒரு நிச்சயமற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால தான் இந்த ம தங்கத்தை வாங்கி குவிக்கிற மென்டாலிட்டி வந்து உருவாகிட்டு இருக்கு. இதனால தான் வந்து தங்கம் வந்து உலக வரலாற்றிலேயே உச்சத்தை தொற்றுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ வந்து ஒரு ஒரு வீட்டில் நூறு பவுன் தங்கம் இருந்துச்சுன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே தங்கம் வச்சிருக்கிறதா வந்து இப்போ நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதாவது எனக்கு தெரிஞ்சு முப்பதாயிரத்துல இருந்து இன்னைக்கு ஒரு லட்ச ரூபா தாண்டி இருக்கு. நம்ம அப்பா தாத்தா காலத்துல நினைச்சு பாருங்க தங்கத்தோட விலை வந்து எப்படி இருந்து இருந்திருக்கும் அப்படின்ட்டு. நான் வந்து முப்பது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தங்கம் வாங்கியிருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது ஐம்பதாயிரம் ஆச்சு, ஐம்பத்தஞ்சு ஆச்சு, எழுபது ஆச்சு. இன்றைய நிலைமைக்கு ஒரு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய். இதில் செய்கூலி சேதாரம்லாம் போட்டாங்கன்னா நினச்சி பாருங்க எந்த அளவுக்கு போகும் அப்படின்ட்டு. அதனால மக்கள் வந்து துணிச்சி துணிஞ்சி தங்கத்தில் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறது தான் தற்சமயத்துக்கான இருக்குது. காரணம் ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகள் நாலு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தார் அப்படின்னா இந்த தங்கத்தின் விலை இன்னும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. தங்கம் வந்து விலை குறைவதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தான் தற்சமயத்துக்கான உலக சந்தையினுடைய நிலவரம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டீட்டெயிலாக என்ன ஒரு இதில் வந்து ஃபர்ஸ்ட் போஸ்டில் இந்தியாவினுடைய ஆங்கில சேனல் ஃபர்ஸ்ட் போஸ்ட் அப்படிங்கிற சேனலில் இதுக்கான ஒரு முக்கியமான ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் வந்து ஒரு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாக நம்ம பார்த்துருவோம். ஏற்கனவே ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஏன் வந்து உலக மார்க்கெட்டில் வந்து அதாவது பத்து கிராம் தங்கத்தின் அளவு வந்து நாலாயிரத்தி நூறு டாலர் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ரீசன் வந்து அமெரிக்க சீன வர்த்தக போர். சமீபத்தில் வந்து ட்ரம்ப் அவர்கள் சீனாவுக்கு எதிராக வரும் வரும் மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து நூறு சதவீத டேரிஃப் அறிவிச்சிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா வந்து சீன வர்த்தக கப்பலுக்கு ஸ்பெஷல் டேரிஃபும், அதே மாதிரி அமெரிக்க கப்பல்கள் கப்பல்களுக்கு சீனா வந்து ஸ்பெஷல் டேரிஃபும் வச்சிருக்காங்க.
மத்திய மத்திய கிழக்கு மற்றும் கிழக்கு ஐரோப்பியாவில் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்றம் நிலவிட்டு இருக்கு. ஒரு பொருளாதார நிச்சயமற்ற சூழ்நிலை, உலக உலக பொருளாதார சுணக்கம் மற்றும் டாலரின் பலவீனம், இதெல்லாம் சேர்ந்துதான் வந்து இந்த தங்கத்தின் விலையை வந்து இந்த அளவுக்கான உச்சத்தை தொட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதன் விளைவாக என்ன சொல்றாங்கன்னா, தங்கம் வந்து ஒரு பாதுகாப்பான முதலீடு, ஒரு safe haven அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. சரி, இதுல இந்தியாவின் நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் தங்கத்தின் விலை பத்து கிராமுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். ஏன் வந்து நம்ம வந்து நம்ம வீட்டுல தமிழ்நாட்டுல பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிராம் வந்து ஒரு பவுன் அப்படின்னு சொல்லுவோம். மொத்தத்துல இந்தியாவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா பத்து கிராம் வந்து ஒரு பவுனுன்னு சொல்றாங்க. அதனாலதான் பத்து கிராம் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கடந்து போயிட்டு இருக்கு. இது வந்து இந்திய வரலாற்றிலேயே உச்சபட்ச விலையா சொல்றாங்க. ரிசர்வ் வங்கி ஆர்பிஐ வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட பத்தொன்பது பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான தங்கத்தை வாங்கி ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. பத்தொன்பது பில்லியன், அதாவது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடிக்கு மேல கொண்டாந்து இந்தியாவில வந்து தங்கத்தை வந்து சேமிச்சு வச்சிருக்காங்க. டாலரை வித்துட்டு தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. அதே நேரத்துல அமெரிக்க அரசு வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த டாலரோட இதை வந்து நிலைநிறுத்துவதற்கான முயற்சிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட மதிப்பு வந்து குறைஞ்சிடாம இருக்கிறதுக்கு. இதன் மூலமா ஆர்பிஐ வந்து தங்கத்தை என்ன பண்றாங்க, இந்த டாலரோட இந்திய ரூபாயோட வீழ்ச்சியை வந்து தடுப்பதற்காகவும் தங்கத்தை வாங்கி ரிசர்வ் வங்கி வந்து குவிச்சுக்கிட்டு இருக்கு. அமெரிக்க டாலர் மீதான நம்பிக்கை குறைவு, வர்த்தக போர், கடன், அதாவது அதிகமான கடன் உயர்ந்துகிட்டே இருக்கிறது மற்றும் அரசியல் நிச்சயமற்ற தன்மை, இதன் காரணமாக தான் வந்து உலக அளவுல மிகப்பெரிய அளவு அளவுல தங்கத்தின் விலை உயர்ந்துகிட்டு இருக்கு. வட்டி விகிதம் குறையும் எதிர்பார்ப்பு வந்து இருக்கிறதுனால ஏற்கனவே தன் தங்கம் வந்து மீண்டும் பிரபலமாகிட்டு இருக்கு. இன்னொன்று வந்து பிரிக்ஸ் பிரிக்ஸ் நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து டாலரை வந்து பயன்பாட்டை வந்து குறைச்சி, அதாவது டி டாலரைசேஷன்ல வந்து மிகப்பெரிய அளவு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா, சீனா, இந்தியா இந்த மூன்று நாடுகளும் வந்து என்ன பண்றாங்க, அதிகமாக டாலரின் பயன்பாட்டை குறைக்கிறாங்க. அதனாலதான் வந்து பிரிக்ஸ் பேலாம் இது பண்ணி இப்ப இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான வர்த்தகம் நடந்துச்சுன்னா ரூபாயிலையும் ரூபாயிலையும் பண்றது, சைனாவுக்கும் இந்தியாவுக்குமான வர்த்தகம் நடந்துச்சுன்னா யுவான்லையும் ரூபாயிலையும் பண்றது, இது மாதிரியான தன்னுடைய சொந்த நாட்டு நாணயங்கள் மூலியமாக வர்த்தகம் செய்யக்கூடிய இதை வந்து இந்தியா இந்த பிரிக்ஸ் நாடுகளை வந்து ஊக்குவிக்கிறதுனாலையும் டாலரோட ம மதிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வல்லுநர்கள் கணிக்கிறாங்க. தங்கம் வந்து தற்சமயத்துக்கு நாலாயிரத்தி நூறு டாலர், அதாவது பத்து கிராம் தங்கத்தோட விலை தற்சமயத்துக்கு இருக்கு. இது வந்து நாலாயிரத்தி எண்ணூறு டாலர் வரைக்குமே உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது ஒரு பவுன் தங்கம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அளவுக்கு அளவுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பொருளாதார வல்லுநர்கள் வந்து கணிச்சிருக்காங்க. அமெரிக்க தேர்தல் நெருக்கடி, மத்திய வங்கிகளின் தங்க குவிப்பு மற்றும் டாலர் சரிவு, இதுதான் மெயின் முக்கியமான காரணம் இந்த தங்கத்தின் விலை உயர்வுக்கு காரணம். சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தங்கத்தினோட விலை விலை வந்து சற்று வந்து ஸ்டேபிள் ஆகும்னு சொல்றாங்க. குறையும் அப்படின்னு நம்ம அவங்க சொல்லலை, ஸ்டேபிள் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நீண்ட கால முதலீட்டுக்கு வந்து தங்கத்தை வந்து மக்கள் வந்து தாராளமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்து கோல்டு வந்து தங்கம் வாங்கி குவிக்கிறதின் மூலியமாக ஒரு நிரந்தரமான அந்த பொருளாதாரத்தை வந்து ஒரு ஸ்டெபிளைஸ் பண்றதுக்கான வேலைகள்ல மக்களும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, அரசாங்கமும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்கு வந்து தங்கம் வாங்கி முதலீடு பண்ணணும் அப்படின்னா தாராளமாக தங்கம் வாங்கி முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார நிபுணர்கள் வந்து கருத்து சொல்றாங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.